அக்கா அக்கா இங்க கிளமா மத்த வந்து குதிரை குதிரை அம்மா தெம்ப தெம்ப ஆமா நான் தான் என்ன சொல்லணும் 8 வருஷம் வருவாங்கடா அவங்க வந்து வர 8 வருஷம் பாப்பா வர வருவாங்க 8 வருஷம் நீங்க அத பேர் பே பே தியத்ல வலகாக்கு வந்து பண்ண போறாங்க பாருங்க இல்ல சின்ன ஆள பாரு ஓ மாட்டி டட்டி கும்தந்திரம் மகா அது அதான் நான் சொன்னேன் உன்ன மாதிரி आओ